Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். சுட சுட இட்லி, தோசை, பணியாரத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த சட்னி வந்து இதே மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. இந்த சட்னி டேஸ்ட்டுக்காகவே இன்னும் ரெண்டு இட்லி அதிகமாகவே கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்து கூடவே காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகா நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. அஞ்சு அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம். டேஸ்ட்டுக்காக தான் இந்த புளி வந்து நம்ம சேர்க்குறோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மாறணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு தக்காளி சேர்க்குறேங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகள் பார்த்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா நான் எடுத்திருக்க அளவுகளிலிருந்து பொருட்களை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடணுங்க. தோல் வந்து கொஞ்சம் சாஃப்டாயிரணும். இப்போ பாருங்கள், தக்காளியோட தோல் வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் இது கூட நம்ம தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. தேங்காயை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை சின்ன கட்டாக ஒன்று வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது மல்லித்தழையை ரொம்ப நேரம் வந்து வதக்கி விடக்கூடாதுங்க. அந்த கலரும் மாறக்கூடாது. அப்போ தான் வந்து சட்னியும் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட தான் வதக்கிட்டேங்க, போதும். கலர் வந்து மாறக்கூடாது. அப்போ தான் இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. மல்லித்தழைலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சட்னியை வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க சட்னி. இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுக்காமையே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நல்லா சுடு சாதத்துலேயும் இந்த மல்லி சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை தாளிப்பு கொடுத்துட்டா இன்னமும் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை வந்து பவுலில் சேர்த்துக்கிட்டேங்க. ஜாரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாங்க. சட்னியை நல்லா வந்து கலந்து விட்டாச்சுங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க.
இனி நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையும் சேர்த்திட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஒரு கொத்தமல்லி சட்னி. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த கொத்தமல்லி சட்னி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.